அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆசிரியரும் வந்து தனக்கான வந்து ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் வந்து நம்ம வந்து போட்டிருப்போம். அந்த ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷனில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சீனியர் லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சீனியர் லிஸ்ட்டை வந்து எவ்வாறு நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், சீனியர் லிஸ்ட்டில் ஏதாவது நமக்கு மாற்றங்கள் இருப்பின் அதை வந்து எவ்வாறு வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இண்டிவிஜுவல் லாகின் ஐடியில் நம்ம போய்க்கணும். உங்களுடைய குரோம் ப்ரௌசரை வந்து மொபைல் ஃபோன், லேப்டாப்பில் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ என்னுடைய ஃபோனில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் மேலே சர்ச் பாரில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு அதில் EMIS TN school அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண அப்படின்னா நமக்கு இன்னொரு 10 செகண்ட்ஸ் லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு வந்து நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோன்னா 1 or 2 seconds load ஆகும். வெயிட் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்மின் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு அதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் 4வது ஆப்ஷனில் கூட Seniority Challnge அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து லோட் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங் டைப்பில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் 2024. இதுக்கு கீழே இதுக்கு மேலே நீங்கள் மூவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2025-26 அப்படின்னு வரும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே டெப்ளாய்மெண்ட் வித்தின் எஜுகேஷனல் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஹெச்எம் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஹெச்எம்னு வரும். பட்டதாரி ஆசிரியர் ஓப்பன் பண்ணிங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் வரும். நான் செகண்ட் கிரேட் ஓப்பன் பண்ணாலும் எனக்கு செகண்ட் கிரேடுன்னு காட்டுது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆசிரியரும் பதவி நிலைக்கு ஏற்ப வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சரிங்களா? இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த இடத்துல வந்து செகண்ட் கிரேட் வித்தின் பிளாக் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பேனல் கேட்டிருக்கும். அதில் ஜென்ரல் தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஓவராலாக உங்களுடைய ஒன்றியத்தில் வந்து எந்தெந்த ஆசிரியர் இருக்காங்களுடைய Seniority நம்பர், அப்புறம் வந்து டீச்சர்ஸோட ஐடி, அப்புறம் டீச்சர்ஸோட நேம், அடுத்து ஸ்கூல் நேம், அடுத்தது அப்படி அப்படி ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. டேட் ஆஃப் Seniority இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன முன்னுரிமையில் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம பார்க்கணும். உங்களுடைய Seniority வந்து பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா டீச்சர்ஸ் ஐடிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய ஐடி நம்பரை வந்து அதில் டைப் பண்ணிக்கிங்க. இடத்துல டைப் பண்ணிவிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வந்து Seniority வந்து இதில் வந்து நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? உங்களோட ஐடி நம்பர் இருக்கணும், உங்களோட பேர், இதெல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வந்து காட்டிடும். காட்டிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நேம், நீங்கள் இப்போ தற்போது வேலை செய்யும் பள்ளி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. டேட் ஆஃப் Seniority எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த முன்னுரிமையில் வரீங்க அப்படிங்கிற எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய Seniority நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல Seniority நம்பருங்கிற இடத்துல வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? இதில் தான் நீங்கள் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பேஜ் வந்து உங்களுக்கு லோட் ஆகும். சரிங்களா?
ஏதாவது நீங்கள் Seniority Challenge பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு என்ன அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு அதற்கான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் பார்த்திங்க அப்படின்னா 10 MBக்குள்ள இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. JPC format அல்லது PNG ஃபார்மேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு சப்மிட்ங்கிற பட்டனை வந்து கொடுத்துடலாம். இது மாதிரி வந்து நம்முடைய Seniority இதை வந்து நம்ம வந்து ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நம்ம வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.